இப்போ நாங்கள் பாருங்க பொன்னிச்சம்பா
ம்
பொன்னிச்சம்பா அரிசி பொன்னிச்சம்பா என்ன கசக்கி கழுவணும்.
அப்படி
இதை பொன்னிச்சம்பா சோறும் இன்றைக்கு ரஜ்ஜி பிரட்டலும், ஆ மாட்டு ரஜ்ஜி என்ன மாட்டு ரஜ்ஜி பிரட்டலும் கரெக்ட் சம்பலும் இன்றைக்கு போவோம்.
இறைச்சி கூடு இறைச்சி கூட்டும் இறைச்சி கூட்டும் ம் ஓ மாட்டிறைச்சி பிரட்டலும் ம் கேரட்டு சாம்பலும் மூண்டும் சேர்ந்து ஒரு சாப்பாடு.
இன்றைக்கு வாங்கோ வீடியோக்கு போகலாம்.
ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வந்து சமையல் வீடியோ விட போகிறோம். அதுக்கு வந்து இன்றைக்கு மாட்டிறைச்சி பிரட்டலும் மற்ற கரட் சம்பலும் பொன்னி பொன்னி சம்பா அரிசியும் இன்றைக்கு சமைக்க போகிறோம். உழவர் கையை நம்பி இருக்குது இந்த பூமியே.
உள்ளவர் மண்ணை நம்பி பூமி. இன்றைக்கு மாட்டு ரஜ்ஜி வேண்டி நாங்கள் இன்றைக்கு பாருங்க கண்ணாலை பிறகு இன்றைக்கு வேண்டி இருக்கிறோம் பாருங்க. இதே இதோ நுரையீரல்ன்றது சகோதரங்களுக்கு கொடுத்து தான் சாப்பிட்றது சமைச்சு.
நுரையீரல் என்ன
பாலுங்கில கொட்டுருச்சோம் ரெண்டு பேரும் அம்மா.
ஓ ரம்ப எப்படிங்க கலவி கொண்டா ஒரு ரம்ப இலையும் சேர்த்தேன்.
ஓடி ஓடி இது ரம்பையிலையும் சேர்த்து போட போகிறோம் பாரு.
அம்மா கையில் அப்படி துணியோட இருக்கிறாள். கிழங்கு வெட்டியாச்சு. சுடு சுடு.
சரி உது
இது பருப்புக்கே இறைச்சியோ சரிடா குவில
இல்லை அந்த காணும் இதை அப்புறம் பாருங்க.
ஆ நீங்களும் போட்டது அதை எடுத்து நான்
அப்புறம் இப்போ மூடி மூடி விட போகிறோம். கொஞ்சம் மூடி விட்டு நீங்கள் ஆறுதெல்லாம் நீங்கள் நில்லுங்கோ. இதை சீவி போட்டு தோலை சுரண்டி போட்டு கழுவ கரெக்டாக கழுவி போட்டு சுரண்ட போகிறோம். வரைக்குது தேவையான அளவு உப்பு போட போகிறோம்.
பிள்ளை
பிணைஞ்சு என்னடா மாத்து போட்டோம்
ஓகே சாப்பிடுவேன். என்ன வீடியோங்கள என்னன்னு சொல்லுங்க.
கொண்டா பிள்ளை.
அந்த மாதிரி இருக்கும்.
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா?
உலகம் துடிப்பது பாசத்துக்காக, உறவு உள்ளவரை.
உங்கள் பொன்னிச்சம்பா
ம்
பொன்னிச்சம்பா அரிசி பொன்னிச்சம்பா சோறும் இன்றைக்கு ரச்சி பிரட்டலும் ஆ மாட்டு ரச்சி என்ன மாட்டு ரச்சி பிரட்டலும் கரட் சம்பலும்.
இறைச்சி கூ இறைச்சி கூட்டும் இறைச்சி கூட்டும். ம் ஓ மாட்டிறைச்சி பிரட்டலும் ம் கேரட்டு சாம்பலும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வந்து சமையல் வீடியோ விட போகிறோம். அதுக்கு வந்து இன்றைக்கு மாட்டிறைச்சி பிரட்டலும் மற்ற கரட் சம்பலும் பொன்னி பொன்னி சம்பா அரிசியும் இன்றைக்கு சமைக்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் முதல் முதலாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்க. அப்போ தான் நான் உங்களோட நீங்கள் பண்ணுற இந்த சப்ஸ்கிரைப் நாங்கள் உங்களோட ஏழைகளுக்கு தான் முதலீடாக வழங்குறோம் வழங்குறோம். சப்ஸ்கிரைப் மூலம் கிடைக்கிற இந்த வருமானத்தை நாங்கள் கூட ஏழைகளுக்கு தான் வழங்குவோம். அப்போ சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்க. அடுத்ததாக லைக் பண்ணுங்க. அடுத்ததான் உங்களோட உற உறவினர்களுக்கு, நண்பர்கள், அயலாளர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்போ இந்த அவியல் ஷேர் பண்ணுறீங்களா. அடுத்ததான் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதாவது உங்களோட கருத்துக்களை தெரிகிறதுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்ததாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் உடனுக்குடன் நான் போடுறது காணொலியில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க
எல்லாரும் ஒரு பாட்டு பாடுங்க. வர ஒரு ஒரு பாட்டு. அம்மா என்ன பாட்டு பாடுங்க.
ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு பாட்டு.
சங்கீதம் தான் எடுத்து நீங்கள் பாடுங்களேன் பாடுங்களேன்.
ஓ
சங்கீதம் எடுத்து எனக்கு.
நல்ல நாட்டா பாடல்லாம் ஒன்று துவங்கி விடுதுருக்கா.
ஆ மண்ணை நம்பி உழுது வச்சு மழையை நம்பி விதை
மண்ணை நம்பி உழுது வச்சு மழையை நம்பி விதவி
அப்போ ரெண்டு நேரம் பாருங்க, நல்லா கிடக்கு.
விதைச்சு உன்னை நம்பி நாம் இருப்போம் சாமியே.
உன்னை நம்பி நாம் இருப்போம் சாமியே. இங்க பாருங்க, இன்றைக்கு மாட்டு ரச்சி வேண்டி நாங்கள் இன்றைக்கு பாருங்க கண்ணாலை பிறகு இன்றைக்கு வேண்டி இருக்கிறோம் பாருங்க. தனியாக ரச்சி இங்கே பாருங்க.
ம் ஈரல் ஈரல் இது இது சப்பட்டை ஈரல், இது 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 ஈரல், ஆ
இதுக்கு அந்த இந்த இந்த ஈரல்கள் அந்த இதோ ஏதோ ஈரல்ன்று சொல்கிறவே அதோ ஈரல், இது ஏதோ நுரையீரல்ன்றது, இது நுரையீரல்.
நுரையீரல் என்ன காட்டுங்க நுரையீரல.
இது இது ஏதோ அந்த இன்னொன்று சொல்கிறேன், இன்னொரு
ஓகே மரம் துடைச்சது. இது மெல்லிய, இது கல்லீரல் சொல்லுவாங்க.
கல்லீரல்னு சொல்லு.
ஏதோ இது ஈரலப்பா எனக்கு தெரியா. இது என்ன சாமான்?
இது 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 மாங்காய், இது இதே ஈரல்,
இதயமோ? ஆ என்ன பாருங்க, நல்ல இதெல்லாம் நல்ல சதையாக வேண்டி இருக்கிறா.
இது துடை என்று சொல்லுங்க.
என்னடா சின்ன ஆக்களுக்கு கொடுக்குறதானே.
ஓ நம்ம மற்ற தின
அப்போ கன நாளை புறா தான் வேண்டி இருக்கிறோம். இப்போ ரெண்டு மாதத்துக்கிட்ட வரும் இறைச்சி வாங்க விட்டு. அப்போ வேண்டினால் நாங்கள் சகோதரங்களுக்கும் கொடுத்து தான் சாப்பிட்றது சமைச்சால்.
ம்
ஓ அவங்களுக்கும் கொடுக்குறது. மற்றது மாமி எல்லாரும். அப்போ நாங்கள் அவே நாங்களான பார்க்குறது.
ம் எங்களோட குடும்பம், சகோதரி குடும்பம், இவற்றை தான் எல்லாரும் சாப்பிட்றோம்.
அப்போ இதை கொடுத்து தான் சாப்பிட்றோம். எந்த குடும்பம் இங்கே இல்லை, அது இவற்ற குடும்பங்கள்லாம் இவற்ற சௌரங்களாம்.
மற்ற பிள்ளைகளும் அடிக்கடி போட்டு தின்னுங்க.
ஓ மற்றது சின்ன ஆக்கள் அப்போ இருக்கிறது.
இதை என்னென்னு சொல்லுங்க.
இது வந்து முள்ளண்டு சொல்லுவேன். ஆனால் நான் எலும்பண்டு தான் சொல்கிறேன். எங்கட இதில் எலும்பண்டு சொல்கிறது, ஆனால் முள்ளண்டு தான் சொல்கிறது.
ஓ ஓ
இங்கே பாருங்க, இது வந்து ஆனால் நல்ல சதை இருக்குது பாருங்க. இதெல்லாம் சேர்த்து இந்த ரச்சிக்கை போட்டுவிட்டு சமைச்சால் அந்த இதுன்ற இந்த எலும்பில் இருக்கிற சத்து முழுதும் நல்லதுண்டு தான் சொல்கிறேன். போனை வச்சு கொண்டு போகணும்
ரைட். இத்தனை பேர்த்த கையை
குட்டியால் இது நிப்பாட்டுங்க. நீ
தூரத்துல இருந்து போடுங்க.
எல்லாத்துக்கும் குட்டி கவி தண்ணி குளிக்கலாக்கு மனுஷன் செய்யலாம், சும்மா இருக்கிறது. இது இப்ப பாருங்க, எலும்பு எலும்பு இது அந்த முள்ளண்டு சொல்றது. நாங்கள் எங்களுக்கு டோக்கள் நிக்கணும் தானே.
ம்
அப்ப அவங்களுக்கு
பாலுங்கில கொட்டிடுச்சோம். ரெண்டு பேரும் அம்மா கிட்ட சிக்கிக்கிட்டோம். அச்சச்சோ அச்சச்சோ. பாய்.
அநே அநேக வியூவர்ஸ் இந்த விருப்பத்துக்கு அமைய நாங்கள் இந்த சமையல் வீடியோ செய்கிறோம். நிறைய பேர் கூழ் காய்ச்ச சொல்லி சொல்லியிருக்கிறீர்கள், இறைச்சிக்கறிகள் காய்ச்சுற நேரம் எடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறீர்கள். அப்படி விசேஷமான தினங்களெல்லாம் எங்கள்ட குடும்ப விடயங்களை காணொலியில் காட்ட சொல்லியெல்லாம் கேட்டிருக்கிறார்கள். அநேக பார்வையாளர்கள், வியூவர்ஸ்கள், எங்களுடைய வாடிக்கையாளர்கள், எங்களுடைய அபிமானிகளின் விருப்பத்துக்கு அமைய நாங்கள் இன்றைக்கு இறைச்சிக்கறி இறைச்சிக்கறி பிரட்டலும், மற்றது கேரட்டு சம்பலும், மற்றது பொன்னிச்சம்பா அரிசி சோறும் சமைச்சு சாப்பிட போகிறோம். உண்மையிலே அவர்கள் இந்த காணொலியை பார்க்கின்ற போது மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள், திருப்தி அடைவார்கள் என்ற நம்பிக்கையெல்லாம் நாங்கள் சமைக்க போகிறோம். இதான் எங்களோட பெருமைக்குரிய கிச்சன், ஓப்பன் கிச்சன், திறந்த கிச்சன். கிளம்பி எப்படிங்க கழுவி கொண்டா
ஓடி ஓடியோ
வெங்காயம், பச்சை மிளகாய், சிவப்பு மிளகாய், அப்படியே கறிவேப்பிலை, உருளைக்கிழங்கு, தக்காளி பழம் இவ்வளோ நாங்கள் போட்டு இந்த இறைச்சி காய்ச்ச போகிறோம்.
கருவேப்பிலை மரம் அன்னைக்குது பாருங்க.
ரொம்ப இலையும் சேர்த்தோம்.
இது ரம்பையிலையும் சேர்த்து போட போகிறோம். ரம்பையில் பார்த்தீங்களோ, ரம்பையை இது போட்டு சமைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் போடக்கூடாது. ரஜிக்கு பருப்புகளுக்கு போடலாம், போட்டு பண்ணலாம் பாருங்க.
பருப்பு ரச்சிக்கு அதற்கு போடலாம். கூட பருப்புக்கும் ரச்சிக்கும் தான் போடுற.
ஆ
ஓகே, நெக்ஸ்ட் வந்து இது ஆனியன்ஸ் தெரியும், வெங்காயம், இது சில்லிஸ். இது சில்லி பார்த்தீங்களா, பச்சை.
ராய் பருப்பு கறி. இது இப்போ ஆசைப்பட்டினா இறைச்சிக்கு பருப்பு வேணும்னு சொல்லி அப்போ பருப்பு கறி காய்ச்சப்படுது. இங்கே பார்த்தீங்களா சரி, பருப்பு அவியுது, பச்சை மிளகா வெங்காயத்துக்கு பருப்பு அவியுது.
நெக்ஸ்ட் this
உருளைக்கிழங்கு வெட்டியாச்சு. சுட்டு இறுக்கி இப்படி கீழே கீழே மேலே மாமி தூக்க வேண்டாம். உருளைக்கிழங்கு வெட்டியாச்சு, பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் கத்தரிச்சாச்சு.
இது டொமேட்டோஸ், இது கறி லீவ்ஸ், இது ஆனியன்ஸ், இது chillies, green chilli and red chilli.
okay, அந்த இது பருப்புக்கே இறைச்சியோ?
சரி, இது பருப்பு குட்டி. இங்கே இஞ்சி கிழங்கு இதுவும் போட்டு கேட்கல இருக்க. இஞ்சி கிழங்கும் உள்ளியும் எல்லாம் போட்டு குத்தி போட்டு கிடக்குது. இல்லை காலை கிடக்கு காணும் வேண்டி சம்பல் போடணும். அப்புறம் பாருங்க.
மண் சட்டியில் சமையல் என்ன?
ம் இதுக்கு இப்போ என்ன இருக்குன்னு பாருங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரம்பை
பங்காளி உங்களை இப்போ ஆ நீங்களும் போட்டது அதை எடுத்து நான் ம்
எடுத்தவனே. அப்புறம் இறைச்சி போடுறோம். அங்கே முடிய
ம்.
இப்போ மூடி மூடி விட போகிறோம். கொஞ்சம் மூடி விட்டு ஐயத்துக்கு ம் அந்த ஆறுதெல்லாம் நீங்கள் நில்லுங்கோ.
சொல்லுங்க சொல்லுங்களேன். நான் சொல்லாட்டி எனக்கு
இதை சீவி போட்டு தோலை சுரண்டி போட்டு கழுவ போகிறோம். கரெக்டாக கழுவி போட்டு சுரண்ட போகிறோம். சத்தம் கடை என்ன சத்தம் கூவட்டு வரகி இந்த பெரிய பூவால் சுரண்டணும். வர வறுக்கிறாண்ட இப்போ சம்பலுக்குன்றபடியே இந்த சின்ன தட்டால தான் சுரண்டணும். பாருங்க, நாங்கள் சுரண்டுறோம் பாருங்க. இது பாருங்க எவ்வளோ தண்ணி வருதுன்னு பாருங்க. இது நாங்கள் கொஞ்சம் ஒரு எண்ணெயும் விடுறீல தண்ணி பாருங்க. தண்ணி தேவையான அளவு உப்பு போட போகிறேன்.
எண்ணெய் விடாம சமைக்கிற நல்ல.
ஏ இவ்வளோ போடத்தான் வேணும். என்னண்டா பச்சை கூட வேண்டபடியா
பிள்ளை
பாருங்க. பச்சை மிளகா குறுநலா சம்பலுக்கு கரெக்ட் சம்பலுக்கு வெட்டி கொண்டு இருக்கிறோம்.
வந்து வெங்காயம் வெட்டுறா.
தக்காளி பழம் பொட்டி போடுறோம். இந்த புளிச்சுவைக்கு நல்லா இருக்கும். ஏசிக்காய் புளி கணக்கை விட தேவையில்லை.
என்ன சாப்பிடுற?
இறைச்சி வாங்கி சாப்பிட்றேன். அப்போ இருக்க அந்த அவிஞ்சு வேற அவிஞ்சு வேற கொடுத்தே ஆகணும்.
அப்பாடா, அப்பா அம்மாட்ட அதை வாங்கி போட்டாரு.
இந்த கரண்டி எடுத்துட்டா பிணைஞ்சு நல்லா சாறு கிட்டக்கப்பா.
ஓ கூட இறைச்சிங்க பையங்க.
அப்பா அதை எங்கே அவன் போடுறேன் ஊத்து பாட்டுக்கு. இப்போ உப்பு தண்ணி விட போகிறோம் பாருங்க. காணும் என்ன கணக்கை விட்டு கூடி விடும். இப்போ மிஸ் பண்ணி போட்டு
சுத்தமான தானே?
இப்போ ரஜ்ஜி தூள் போட போகிறோம் நாங்கள். இப்போ ரஜ்ஜிக்கு அவிஞ்சு நல்லா அவிஞ்சது, ரஜ்ஜி நல்லா அவிஞ்செடுத்து இப்போ ரஜ்ஜிக்கு ரஜ்ஜி தூளாக போட போகிறோம். காணும் கணக்கு தேவை.
இது ரெண்டாம் பால் இல்லை. இப்போ என்ன செய்ய போகிறோம்? இப்போ துளாய் போட்டு பால் எல்லாம் போட்டு தூள் எல்லாம் போட்டு கிடக்குது. இப்போ இது நாங்கள் தூள் போட்டுட்டு மூடி விட்டு நாங்கள் என்னடா தூள் மணக்குமாண்டு பாப்பம்.
ம்
இப்போ திறந்து பாப்பம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ற பாருங்க.
ஆமாம்,
இப்போ பாருங்க, இஞ்சி இஞ்சி உள்ளி பூண்டு எல்லாம் இடித்து வச்சிருக்கிறோம், போட போகிறோம். நான் கறி கொதிச்சு முடிக்க தான் போகிறோம் பாப்போம். இந்த கருவேப்பிலையை நல்லா கசக்கி போட்டு நல்லா கசக்கி போட்டு நல்லா சின்ன சின்ன இதாண்டி போட்டு பிச்சு போட போகிறோம் பாருங்க. போட்டுட்டு ம்
கறிவேப்பிலை என்ன கறிவேப்பிலை எல்லாம் கசக்கி போட்டு முறிச்சு போடணும்.
நல்லா கையில் கசக்கி போட்டு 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 விட நல்ல வாசமாக இருக்கும். அது அவ்வளோ
சரியே?
ஓகே, சாப்பிடுவேன். என்ன
கொண்டா மாமாட்ட தான்.
அப்பாட்ட சொன்னேன்.
இல்லை நீங்கள் சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. எங்கடையாப்பா சாப்பிடு, துக்கமாக சாப்பிடு.
ஓகே, இதுல நான் இதுக்கு
கைச்சாந்துக்கு பசி இல்லையே.
டேஸ்ட் வேற லெவல்.
எப்படி அப்பா
இப்படி ஒரு
வாசமாக கிடக்க கறியா
ம் பருப்பு கறி காரம்.
இருந்து சொல்லுங்க, சாப்பிட சொல்லுங்க அப்பா, சாப்பிடுங்க.
நல்லா சூப்பராக கிடக்கானே, உன்னைக்கு நல்லா கிடக்கானே.
எப்படி கோயில்
சூப்பர் சூப்பர்.
அம்மா எப்படி? அம்மா சரி.
அத்தனை சிரிப்பா பார்க்க ஆசையாக கிடக்கு. கருநாளை இப்போ சிரிக்கிறா.
ம் ம்
எலும்பு கடிக்காதான் சூப்பர் விருப்பம் எனக்கு.
மாட்டு எலும்பு கறி எப்படி பாடு அது கடிக்கா
அது என்ன வேணுமான்னு சொல்லுங்க.
அம்மா பிச்சு வேற.
எப்படியப்பா
அந்த மாதிரி கறி சூப்பர்.
சூப்பராக இருக்கு என்ன? அதான் வடியா போட்டு சாப்பிடுங்க. கஜி என்ன ஐயா உங்களுக்கு என்ன வேணும்?
குயில் அப்படி அப்படி
என்னடி செம்ம பாசி என்ன?
கிட்ட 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 பிடிங்க, கிட்ட பிடிங்க.
அம்மா கோயில் கட்டிக்காங்க.
ம்
அம்மா கோயில இருக்காங்க.
இந்த பருப்பு கறி ரஜ்ஜி கரெக்ட் மூணு டைம் குழச்சி ஒரு
புடி
ரஜ்ஜி மட்டும்.
அவளை கைப்பிடி பார்ப்போம். அடுத்த குயில இருக்காங்க. அம்மா அதில் குயில்
எங்கட செல்லக்குட்டி என்னடி
சூப்பரா இருக்கு.
ம்
சூப்பரா இருக்குது. கூட உங்க கஜி சார்ந்து
ஐசாந்து ஐசாந்து
அப்பா என்ன பிடிங்க?
கஜி என்ன இப்படி இருக்கிறீர்கள்?
அப்பா என்ன பிடிங்க?
இதுக்கு நாங்க சொல்லவே தேவையில்லை.
உங்களோட குடும்பங்களோட இப்படி சேர்ந்து இருந்து நீங்களும் சாப்பிடுங்க.
எங்களுடைய அம்மா, எங்கள் மூத்த மகள், எங்களுடைய அம்மா, இது எங்களோட மூத்த மகள் கையாந்து ரெண்டாவது மகன் குவில்
இங்கே பாருங்க, எங்களோட மாமி இருக்கிற அவ அத்தை. ஓ
கடைசி
படப்பிடிப்பாளர் என்னுடைய மனைவி. அப்போ நாங்கள் விடிய காலமாக கொடியாத்து கங்கால இருக்கிற ஒரு மிரிசூரில் இருக்கிற ரச்சி கடை, நம்பர் ஒன் ரச்சி கடை. அப்படியே ரத்தம் ஒழுகும், மாட்டால் ரத்தம் ஒழுகும், ரத்தம் சிவப்பாக இருக்கும். வேறு ரச்சி கடையில் அப்படியே பால் வெள்ளையாக இருக்கும், ரத்தத்தை காண கடவுளை காணத்தை கா காண்ற மாதிரி தான் இருக்கும். சும்மா ரத்தம் பிடிப்பான ரச்சி. நீங்களும் விருப்பம் என்று சொன்னால் மிருசுவில் சந்தையில் இருக்குது ரத்த பிடிப்பான இறைச்சி. அந்த இறைச்சியை வாங்கி கொண்டாந்து இங்கே நான் கழுவி போட்டு பருப்பு பருப்பு கறியும் காய்ச்சி கரட்டு கிழங்கும் காய்ச்சி கொடியாத்துல மிரக்கறி வாங்கி கரட்டு கரட்டு கிழம்பு வாங்கி பச்சை மிளகாய் தக்காளி பழம் எல்லாம் சேர்த்து கரட்டு குழம்பு, பருப்பு உள்ளி மிளகாய் எல்லாம் பருப்பு மஞ்சள் இஞ்சி கிழங்கெல்லாம் போட்டு பருப்பு கறி, மற்ற ஒரு இறைச்சி பிரட்டல். அந்த மாதிரி இன்றைக்கு மிக நீண்ட காலத்துக்கு பிறகு நாங்கள் இறைச்சி கறி சமைக்கிறோம். இப்போ கடினமான வேலை இப்போ கொஞ்ச நாள் செய்கிறாங்க.
குட்டும்
என்ன சொன்னால் உளுந்து வயலுக்கே கிட்டத்தட்ட ரத்தம் சிந்தி களைச்சி வேலை செய்கிறாங்க. அப்போ அந்த களையை போக்குறதுக்காக இன்றைக்கு ஒரு ரச்சி இன்றைக்கு சனிக்கிழமை எல்லாம் லீவு.
பாருங்க, எங்க எங்கட சின்ன மகன் பாருங்க தான் போட்டு சாப்பிட்றார்.
சின்ன மகன் சின்ன இந்த பக்கத்துக்கு வாங்க, இந்த பக்கத்துக்கு வாங்க.
தான் போட்டு பாருங்க தந்த விருப்பத்துக்கு.
சின்ன மகன் வந்து தான் போட்டு சாப்பிட்றார் தன்னை இஷ்டத்துக்கு. அப்போ நாங்கள் இந்த காணொலியை முடி முடிக்கிறோம். நீங்களும் உங்களுடைய குடும்பத்தோட இப்படி இருந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க.
இப்படி ஒரு மரத்துக்குள்ள இப்போ தரப்பால விரிச்சு போடும் இருக்கலாம்.
மறுபடியும் பழைய வாங்கொண்டைக்கு மேலே நாங்கள் போட்டு சாப்பிட்றோம், மிகவும் சந்தோஷமா இருக்கிறோம். இப்படியான கா இந்த இந்த சந்தோஷம் வாழ்க்கை பூரா நிலைக்கணும் எல்லாம் ஆண்டவரை கேட்டு காலத்து விடைபெறுகின்றேன். நன்றி.
நன்றி, வணக்கம்.
இது உங்கள் Ganesh. Okay, bye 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 bye.
Bye.